ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் வெளிப்படுத்தின விசேஷம் 21வது அதிகாரத்தை நாம் தியானிக்கலாம். புதிய வானம், புதிய பூமி, புதிய எருசலேம் என்கிற தலைப்பின் கீழாக இந்த செய்தியை நாம் கற்றுக்கொள்ள முடியும். யோவான் கண்டு இனிமேல் நடக்கப் போகிற காரியத்தை தெளிவாக அவர் எழுதி வைத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். பின்பு நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் கண்டேன். முந்தின வானமும் முந்தின பூமியும் ஒழிந்து போயின, சமுத்திரமும் இல்லாமற் போயிற்று என்று இந்த அதிகாரத்தை அவர் தொடங்குகிறார். புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளுடைய நோக்கம், எதிர்பார்ப்பு எல்லாமே கிறிஸ்து நம்ம கூட வாழணும், நம்ம கூட வாசம் பண்ணணும், நம்ம ஜெபத்திலேயே ஆண்டவரை பார்க்கணும், ஆண்டவரை தரிசிக்கணும், அவர் எனக்கு தரிசனம் கொடுக்கணும் என்று நினைக்கிறோம். நம்முடைய ஏக்கமெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட எப்பொழுதும் நாம் வாழ வேண்டுமே என்கிற ஒரு நோக்கம். அதே போல் நீதி பரிபூரணமாக வாசம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கிறோம். விழுந்து போன இந்த உலகத்தில் நீதி பரிபூரணமாய் வாசம் பண்ணுகிறத நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆகவே ஆண்டவர் புதிய வானத்தை, புதிய பூமியை, மறுரூபமாக்கப்பட்ட உலகத்தை அவர் உண்டாக்குவார் என்கிற ஒரு இலக்கோடு கூட, ஒரு எதிர்பார்ப்போடு கூட தான் அவருடைய விசுவாசிகளாகிய நாம் ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறோம். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுக்கு கூட அந்த தாகம் இருந்தபடினால் அவர்கள் வெளிப்படுத்தப்பட்ட காரியங்களை அவர்கள் எழுதியிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். சங்கீதம் 102 25-26 சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நீ ஆதியிலே பூமியை அஸ்திபாரப்படுத்தினீர், வானங்கள் உம்முடைய கரத்தின் கிரியையாய் இருக்கிறது, அவைகள் அழிந்து போம், நீரோ நிலைத்திருப்பீர். அவைகளெல்லாம் வஸ்திரம் போல் பழமையாய்ப்போம், அவைகளை ஒரு சால்வையைப் போல் மாற்றுவீர், அப்பொழுது மாறிப்போம் என்று எழுதுகிறதை பார்க்கிறோம். ஏசாயா தெளிவாக தன்னுடைய தீர்க்க தரிசன புத்தகத்தில் 65வது அதிகாரத்தில் 17வது வசனத்தில் தெளிவாக அவர் ஒரு காரியத்தை எழுதுகிறார். இதோ நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் சிருஷ்டிக்கிறேன், முந்தினவைகள் இனி நினைக்கப்படுவதும் இல்லை, மனதிலே தோன்றுவதும் இல்லை என்று சொல்லி எழுதியிருக்கிறதை பார்க்கிறோம். எபிரேய ஆக்கியோனும் அங்கே தன்னுடைய பங்கிற்கு அவர் தெளிவாக எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். எபிரேயர் 1வது அதிகாரம் 12வது வசனம் 11வது வசனத்திலிருந்தே நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அவைகள் அழிந்து போம், நீரோ நிலைத்திருப்பீர், அவைகளெல்லாம் வஸ்திரம் போல பழமையாய்ப்போம், ஒரு சால்வையைப் போல அவைகளை சுருட்டுவீர், அப்பொழுது மாறிப்போம், நீரோ மாறாதவராய் இருக்கிறீர், உம்முடைய ஆண்டுகள் முடிந்து போவதில்லை என்றும் சொல்லியிருக்கிறது என்று சொல்லி ஏசாயா எழுதின காரியத்தை இங்கே எபிரேய ஆக்கியோன் எடுத்து எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகளினுடைய ஒரு மிகப்பெரிய தெளிவான நோக்கமானது இப்படிப்பட்டதாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம்.
இதே காரியத்தை நாம் பார்க்கும்பொழுது எபிரேயர் 12:27 சொல்கிறாரு, இன்னும் ஒரு தரம் என்கிற சொல்லானது அசையாதவைகள் நிலைத்திருக்கத்தக்கதாக அசைவுள்ளவைகள் உண்டாக்கப்பட்டவைகள் போல் மாறிப்போம் என்பதை குறிக்கிறதற்கு முந்தின வசனத்தில் அவருடைய சத்தம் அப்பொழுது பூமியை அசைய பண்ணிற்று என்றெல்லாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவர் நிச்சயமாக ஒரு புதிய வானத்தை, ஒரு புதிய பூமியை ஆண்டவர் உருவாக்குவார் என்கிற காரியங்கள் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுக்கும் புதிய ஏற்பாட்டிலே நிருபங்களை எழுதினவர்களும் இந்த காரியங்களை வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். 2 பேதுருவில் 3வது அதிகாரம் 13வது வசனத்தில் பேதுருவும் இந்த காரியங்களை குறித்து அவர் எழுதியிருக்கிறார். அது அவரும் இந்த காரியங்கள் அவருடைய வாக்குத்தத்தத்தின்படியே நீதி வாசமாயிருக்கும் புதிய வானங்களும் புதிய பூமியும் உண்டாகும் என்று காத்திருக்கிறோம். இதுதான் உண்மையான விசுவாசிகளினுடைய நோக்கம், உண்மையான விசுவாசிகளினுடைய ஏக்கம், உண்மையான விசுவாசிகளினுடைய எதிர்பார்ப்பு. அதை இங்கே பேதுரு பிரதிபலிக்கிறார். அவருடைய வாக்குத்தத்தத்தின்படியே நீதி வாசமாயிருக்கும் புதிய வானங்களும் புதிய பூமியும் உண்டாகும் என்று காத்திருக்கிறோம். ஆகவே இங்கே புதிய வானம் புதிய பூமி உண்டாகி சமுத்திரம் இல்லாமற் போகிற காரியத்தை இங்கே யோவான் பார்த்து அவர் எழுதுகிறதை பார்க்கிறோம். ஆகவே இன்றைக்கு புகையைப் போல அவைகள் ஒளிந்து போகும், நட்சத்திரங்கள் அவைகள் உருகி போகும், இயற்கை சக்திகள் எல்லாம் அவைகள் மாற்றம் பெற்றுவிடும். உலகத்தில் மனிதனுடைய அந்த மீட்கப்பட்ட சரீரமும் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த ஒரு சரீரத்தை போல அது மாறி கரையற்ற அழிவற்ற ஒரு சரீரமாக அது மாறிவிடும் என்பதையும் நாம் இந்த புதிய வானம் புதிய பூமி உண்டாக்கப்படும் பொழுது நம்முடைய சரீரங்களிலும் இயேசு கிறிஸ்துவை போன்ற ஒரு சரீரம் உருவாகி நாமும் மாற்றம் பெறுகிறோம். ரோமர் 8வது அதிகாரம் 23வது வசனத்தில், அதுவுமல்லாமல் ஆவியின் முதற் பலன்களை பெற்ற நாமும் கூட நம்முடைய சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரம் வருகிறதற்கு காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறோம் என்று பவுல் எழுதுகிறதை பார்க்கிறோம். நம்முடைய சரீர மீட்பு நடக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய சரீரம் ஒரு அழிவில்லாமையை நாம் சுதந்திரிக்க வேண்டும். இதை 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 51-54 வரையிலும் பவுல் இன்னும் தெளிவாக எழுதுகிறார். இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன், நாம் எல்லாரும் நித்திரை அடைவதில்லை, ஆகிலும் கடைசி எக்காலம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்தில் ஒரு இமைப்பொழுதுல நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம். எக்காலம் தொனிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள், நாமும் மறுரூபமாக்கப்படுவோம். அழிவுள்ளதாகிய இது நம்முடைய சரீரத்தை குறித்து சொல்கிறார், அழியாமையும் சாவுக்கேதுவாகிய இது சாவாமையும் தரித்து கொள்ள வேண்டும். அழிவுள்ளதாகிய இது அழியாமையையும் சாவுக்கேதுவாகிய இது சாவாமையும் தரித்து கொள்ளும் பொழுது மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது என்று எழுதியிருக்கிற வார்த்தை நிறைவேறும் என்று சொல்லி நம்முடைய சரீரத்திலையும் ஒரு புதிய மாற்றத்தை பெறுவோம். புதிய வானம் புதிய பூமி, நம்முடைய சரீரத்தில் ஒரு புதிய மாற்றங்கள் உண்டாகும் என்று சொல்லி இங்கே பவுல் எழுதுகிற காரியம்தான் யோவான் கண்ட தரிசனங்கள் நிறைவேறும் பொழுது நடக்கும் என்கிற ஒரு ஏக்கத்தோடு, ஒரு நோக்கத்தோடு, ஒரு பாரத்தோடு, ஒரு வாஞ்சியோடு விசுவாச பிள்ளைகளாகிய நாம் காத்திருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து 2ஆம் வசனத்தில் சொல்கிறார், யோவானாகிய நான் புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்தில் நின்று பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியைப் போல ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது. அதாவது புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரம் பரலோகத்திலிருந்து அவர் இறங்கி வர கண்டேன் என்று சொல்கிறார். புதிய எருசலேம் ஏற்கனவே பரலோகத்தில் இருக்குது. தேவனே அதை உருவாக்கி அதை வடிவமைத்து அந்த நகரத்தை இந்த உலகத்திற்கு இறங்கி வர பண்ண போகிறார் என்று யோவான் இங்கே எழுதுகிறார். இதற்காகத்தான் ஆபிரகாமும் எல்லா விசுவாசிகளும் நிச்சயமாக அவர்கள் காத்து கொண்டிருந்தார்கள் என்றே சொல்ல வேண்டும். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் அருமையான ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்த போதிலும் கூட எல்லாரும் இதற்காக தான் காத்திருந்தார்கள். பிலிப்பியர் 3:20 நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது, அங்கே இருந்து கர்த்தராகிய Jesus Christ என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம் என்றுதான் பவுல் எழுதுகிறதை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நகரத்திற்காகத்தான் நம்முடைய எதிர்பார்ப்புகள், நம்முடைய நோக்கங்கள் எல்லாமே காணப்பட்டது. எபிரேயர் 11வது அதிகாரம் 10ஆம் வசனத்தில், ஏனெனில் தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திவாரங்கள் உள்ள நகரத்திற்கு அவன் காத்திருந்தான் என்று சொல்லி அங்கே ஆபிரகாமை குறித்து விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சுதந்திரமாய் பெறப்போகிற இடத்திற்கு போகும்படி அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து தானும் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான். விசுவாசத்தினாலே அவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே பரதேசியைப் போல சஞ்சரித்து அந்த வாக்குத்தத்தத்திற்கு உடன் சுதந்திரராகிய ஈசாக்கோடும் யாக்கோபோடும் கூடாரங்களில் குடியிருந்தான். ஏனெனில் தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்களுள்ள நகரத்திற்கு அவன் காத்திருந்தான். இன்றைக்கு பழைய ஏற்பாட்டு விசுவாசிகள் எல்லாருக்குள்ளே அந்த ஒரு பெரிய நோக்கம். 13ஆம் வசனத்தில் இவர்கள் எல்லாரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல் தூரத்தில் அவைகளை கண்டு அவன் நம்பி அணைத்து கொண்டு பூமியின் மேல் தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தோடே மரித்தார்கள். இனி வரப்போகிற காரியத்துக்கு தான்யா நாங்கள் போக போகிறோம் அப்படிங்கிற ஒரு பெரிய நோக்கத்தை அவர்கள் கொண்டவர்களாக வாழ்ந்தார்கள். எபிரேயர் 11:16 அதையல்ல அதிலும் மேன்மையான பரமதேசத்தையே விரும்பினார்கள். ஆகையால் தேவன் அவர்களுடைய தேவன் எனப்பட வெட்கப்படுகிறதில்லை, அவர்களுக்கு ஒரு நகரத்தை ஆயத்தம் பண்ணினாரே என்று எபிரேயாக்கியோன் எழுதுகிறதை பார்க்கிறோம். புதிய எருசலேம், ஆண்டவரே கட்டி எழுப்பின ஒரு எருசலேம். ஆபிரகாம், பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள், புதிய ஏற்பாட்டு விசுவாசிகள் எல்லாரும் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் புதிய பூமி தேவனுடைய ஒரு தலைநகராக அது இருக்க வேண்டும். அவர் தேவனுடைய பிள்ளைகளோடு கூட அவர் வாசம் பண்ண வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்தோடு கூட இருக்கிறதுனால் அது இறங்கி வருகிறது என்று சொல்லி இங்கே எழுதுகிறதை பார்க்கிறோம். தேவன் அங்கே வாசம் பண்ணுவார் என்பதற்கு இந்த அவர்கள் எதிர்பார்த்த அந்த காரியங்கள் இங்கே சொல்லப்படுகிறது. மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெருஞ்சத்தத்தை கேட்டேன், இதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார், அவர்களும் அவருடைய ஜனங்களாயிருப்பார்கள், தேவன்தாமே அவர்களோடு கூட இருந்து அவர்களுடைய தேவனாயிருப்பார். தேவனுடைய வாசஸ்தலமாக அது இறங்கி வருகிறது. அந்த புதிய எருசலேம் இறங்கி வருகிறதே, அது அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியை போல அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு எப்படி இஸ்ரவேலர்களுடைய அடையாளமாக எருசலேம் காணப்படுகிறதோ அதே போல பரிசுத்தவான்களினுடைய சபையின் அந்த மணவாட்டியினுடைய அடையாளமாக இந்த நகரம் காணப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்குள்ளாக எடுத்துக்கொள்ளப்பட்ட ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட்ட விசுவாசிகள் சஞ்சரிக்கிறார்கள். அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒளிந்து போயின என்று விளம்பினது என்று பார்க்கிறோம். அதாவது பாவத்தின் விளைவாக வரக்கூடிய துக்கம், வேதனை, மகிழ்ச்சியின்மை, மரணம், இவைகளெல்லாம் முதல் மனிதன் பாவம் செய்த பொழுது துக்கமடைந்தவனாக, வேதனை அடைந்தவனாக, மகிழ்ச்சியின்மை உடையவனாக, மரணத்தை தழுவினவனாக, நீ மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டாய் மண்ணுக்கே திரும்புவாய் என்கிற சாபத்தை பெற்றவனாக வாழ்ந்த அந்த அத்தனை காரியங்களையும் ஆண்டவர் அழித்து முதல் வானம் பூமி இவற்றிலிருந்த அனைத்து தீய காரியங்களையும் முற்றிலுமாக அகற்றிவிட்டு நம்ம துக்கத்தை உண்டாக்குகிற அனைத்தையும் மறந்து விடுகிற ஒரு காரியத்தையும் ஆண்டவர் நமக்கு உண்டாக்குகிறார். அதைத்தான் ஏசாயா 65வது அதிகாரம் 17வது வசனத்தில் நாம் பார்த்தோம். நம்ம அதை நினைக்கிறதில்லை. நம்மை துக்கத்தை உண்டாக்குகிற எந்த ஒரு காரியத்தையும் நாம் நினைக்காதபடி நாம் மாறிவிடுகிறவர்களாக ஆயிட்டோம். அவர் என்னை நோக்கி ஆயிற்று, நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன், தாகமாய் இருக்கிறவனுக்கு நான் ஜீவ தண்ணீரில் இலவசமாய் கொடுப்பேன். இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையும் உள்ளவைகள். இது வெறும் கற்பனையோ கட்டுக்கதைகளோ அல்லது புராண கதைகளோ இல்லை. நிச்சயமாக இனிமேல் இந்த பூமியில் இந்த பூமி மாறி போகி, இந்த வானம் அகன்று போகி இருக்கக்கூடிய பார்க்கக்கூடிய நட்சத்திரங்களெல்லாம் விழுந்து இன்றைக்கு அநேக இயற்கை மாற்றங்கள் உருவாகி ஆண்டவர் புதிய வானத்தை புதிய பூமியை சிருஷ்டித்து அங்கே பரலோகத்திலிருந்து புதிய எருசலேமை இறங்கி வர பண்ணுகிற காரியங்கள் சத்தியமும் உண்மை உள்ளவைகள் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஜெயம் கொள்ளுகிறவர்கள் இந்த புதிய வானத்தில் புதிய பூமியை அவர்கள் சுதந்திரித்துக் கொள்வார்கள். அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான். புதிய வானம் புதிய பூமியை சுதந்திரிப்பவர்கள் என்று தேவன் யார் அறிவிக்கிறார்? ஜெயம் கொள்ளுகிறவர்களாயிருக்கிறவர்கள், விசுவாசத்துடன் நிலை நிற்பவர்களுக்கு புதிய வானம் புதிய பூமியை சுதந்திரிக்கிற ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும். பாவத்தை மேற்கொள்ளாத அனைவருமே அக்னி கடலில் தள்ளப்படுவார்கள். பாவத்தை ஜெயித்தவர்களாக, விசுவாச துரோகத்தை ஜெயித்தவர்களாக, பூமியில் இருக்கக்கூடிய அனுபவிக்கக்கூடிய உபத்திரவங்கள், வியாகுலங்கள் இவைகளின் மத்தியில் ஆண்டவர் மேலே விசுவாசம் உடையவர்களாக இருக்கிறவர்கள் இந்த காரியத்தை சுதந்திரித்து கொள்வார்கள். அவர்கள்தான் ஜெயம் கொள்ளுகிறவர்கள். யாரெல்லாம் சுதந்திரித்து கொள்ள மாட்டாங்க? பயப்படுகிறவங்க, அவிசுவாசி, அருவருப்பானவங்க, கொலைபாதகர், விபச்சாரக்காரர், சூனியக்காரர், விக்கிரக ஆராதனைக்காரர், பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்னியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள். ஏன் அங்கே போய் பங்கடைகிறார்? பயப்படுகிறவர்கள் என்பவர்கள் கிறிஸ்துவுக்கு உண்மையாக இருப்பதையும் தேவ வசனத்தை விசுவாசிப்பதையும் விட மனிதர்கள் பயமுறுத்துனாங்கன்னா அந்த பயத்தில் அவர்கள் ஆண்டவரையே மறுதளிச்சுட்டு ஓடக்கூடிய உள்ளமுள்ளவர்களாக இருக்கிறவர்களை இங்கே பயப்படுகிறவர்கள் என்று சொல்கிறது. உலகத்தில் இருப்பவனைகளும் உலகத்தில் உள்ள பிரச்சனைகளை பார்க்கிலும் உலகத்தில் உள்ள மக்கள் மிரட்டுகிற காரியத்தை பார்க்கிலும் உங்களில் இருப்பவர் பெரியவர். அதனால் பயப்படாதுங்க. உங்களை சரீரத்தை அழிக்க வல்லவர்களாக இருக்கிறவங்களுக்கு பயப்படாதுங்க. உங்கள் ஆத்மாவையும் சரீரத்தையும் நரகத்தில் தள்ளி அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்க. இது ஆண்டவருடைய போதனை. ஆகவே பயப்படுகிறவர்களும் இந்த பெரிய பாவம் செய்கிற, கொலை செய்கிறவங்க, விபச்சாரம் செய்கிறவங்க, அருவருப்பாக இருக்கிறவங்க கூட அவங்க தள்ளப்பட்டுருவாங்க அப்படிங்கிற காரியம் சொல்லப்பட்டிருக்குது. அவிசுவாசம், அதாவது இந்த உலகத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அவருடைய வார்த்தைகளையும் நம்பாமல் சுய இன்பத்தை நம்பி சுய இந்த உலகத்தில் கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் வெறுமை காணப்படுகிறவைகளின் மேலே நம்பிக்கை வைக்கிறவர்கள் அவிசுவாசிகள். அருவருப்பானவங்க, அருவருப்பான பாவத்தை செய்கிறவங்க, கொலை பாதகர்கள். தன் சகோதரனை பகைக்கிறவனே கொலைபாதகன் என்று தான் வேதம் சொல்கிறது. விபச்சாரக்காரன், அதாவது பாலுணர்வில் ஒரு கண்ட்ரோல் இல்லாத ஒரு வாழ்க்கை, மனம் போன வாழ்க்கை வாழ்கிறவர்கள், சூனியக்காரர்கள், மற்றவர்களை அழிக்கிற பாவத்தை செய்கிறவர்கள், விக்கிரக ஆராதனைக்காரர்கள். ஆண்டவராகிய தேவன் ஒருவரை தவிர 10 கட்டளைகள் கற்பனைகளில் கொடுக்கப்பட்ட அந்த வார்த்தையின்படி வாழாமல் வேற எதையும் வணங்குகிறவர்கள் பொய்யர். இந்த சின்ன பாவம் தானே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இந்த உலகத்தில் பொய்யின் மூலமாகத்தான் மனித குலமானது வீழ்ச்சி அடைந்தது, பாவம் பிரவேசித்தது. ஆண்டவர் ஆகவே பொய்யை அதிகமாக வெறுக்கக்கூடியவராக இருக்கிறார். பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானது என்று சொல்கிறது. ஆகவே இவர்கள் எல்லாருமே இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள். இப்போ 7 வாதைகள் நிறைந்த 7 கலசங்களை உடைய அந்த 7 தூதரில் ஒருவன் என்னை நோக்கி, இங்கே ஏறி வா, ஆட்டுக்குட்டியானவருடைய மனைவியாகிய மணவாட்டியை உனக்கு காண்பிக்கிறேன் என்று சொல்லி பெரிதும் உயரமுமான ஒரு பர்வதத்தில் என்னை கொண்டு போய் தேவனுடைய மகிமையை அடைந்த எருசலேமாகிய பரிசுத்த நகரம் பரலோகத்தை விட்டு தேவனிடத்திலிருந்து இறங்கி வருகிறதை எனக்கு காண்பித்தான். 2 முறை இந்த தரிசனத்தை இங்கே யோவான் எழுதுகிறதை பார்க்கிறோம். அதன் பிரகாசம் மிகவும் விலையுயர்ந்த இரத்தனக்கல்லை போலவும் பளிங்கு பளிங்கொலியான வச்சிரக்கல்லை போலும் இருந்தது. இந்த இன்றைக்கு நம்ம பார்க்கிற கல் நம்ம இதுதான் அப்படின்னு சொல்லி பெயர் வச்சிருக்கிறோம். அது ஆண்டவர் உண்டாக்கின காரியங்கள் எந்த அளவுக்கு மகிமை உடையதாக இருக்கும் என்று தெரியாது. அது பெரிதும் உயரமுமான மதிலும், கிழக்கே 3 வாசல், வடக்கே 3 வாசல், தெற்கே 3 வாசல், மேற்கே 3 வாசலாக 12 வாசல், 12 மயமாக இருக்கிறதை பார்க்க முடிகிறது. வாசல்கள் 12 இருக்கிறது. அங்கே 12 தூதர்கள் இருக்கிறார்கள். அங்கே வாசல்களின் மேல் இஸ்ரவேல் சந்ததியாரான 12 கோத்திரங்களின் நாமங்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. அங்கே 12 அஸ்திபார கற்கள் இருந்தன. ஆட்டுக்குட்டியானோடைய 12 அப்போஸ்தலர்களுடைய நாமங்கள் அங்கே பதிந்திருந்தன என்று சொல்லி 12 12 12 என்று சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அங்கே காணப்படுகிற அந்த விலையேறப்பெற்ற கற்கள் இன்றைக்கு பூமியில் காணப்படுகிற கற்களோ அல்லது தேவன் உண்டாக்கி இருக்கிற கற்களோ அவர் பார்த்த வண்ணத்தில் இப்படி பார்ப்பதற்கு இருந்தது என்று எழுதுகிறார். 12 என்பது 3 × 4 12, அதாவது 3 தேவத்துவத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. 4 பூமியின் எண்ணை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. பூமியை ஆளுகின்ற தேவத்துவம் இரண்டும் இணைந்து வாழப்போகிற ஒரு காரியத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவருடைய பிள்ளைகள் கூறுகிறார்கள். என்னுடனே பேசினவன் நகரத்தையும் அதன் வாசல்களையும் அதன் மதில்களையும் அளக்கிறதற்கு ஒரு பொற்கோலை பிடித்திருந்தான். அதாவது இப்பொழுது இந்த பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் அது இஸ்ரவேலின் 12 கோத்திரங்களுக்கு அடையாளமாக 12 சொல்லப்படுகிறது. இங்கே 12 அஸ்திபாரமுள்ள கற்கள் அப்போஸ்தலர்களுடைய பெயர்கள். அதில் யூதாஸ் இழந்து போனபடியினாலே அந்த அப்போஸ்தலனாகிய பவுல் என்று சொல்லுகிற அவருடைய பெயர் நிச்சயமாக இடம்பெற்றிருக்க முடியும். ஆகவே 12 புதிய ஏற்பாட்டு சபையினுடைய மக்களும் அதற்குள்ளாக அவர்கள் வாசம் பண்ணுகிறார்கள். அவர்களுடைய ரெப்ரசன்டேட்டிவாக அவர்களுடைய பெயர்கள் எழுதப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். அதே போல நகரம் சதுரமாக இருந்தது, அதன் அகலம் நீளம் சமமாக இருந்தது, உயரமும் அதே தான். சதுரம்னா நீளம் அகலம் உயரம் எல்லாமே. அப்போ அவ்வளோ பெரிய ஒரு பட்டணமாக அது இருந்தது. 12,000 ஸ்தாதி அளவாக இருந்தது. அதன் நீளமும் அகலமும் உயரமும் சமமாக இருந்தது என்று சொல்லி நாம் எழுதியிருக்கிறதை பார்க்கிறோம். இவ்வளவு உயரமான சுவர் இருப்பதற்கு காரணம் இது மிகப்பெரிய பாதுகாப்பு ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு இருக்கிறது என்பதை உணர்த்தி காட்டுகிற 1200 ஸ்தாதி என்பது சுமார் 1400 மைல் நீளம், 1400 மைல் அகலம், 1400 மைல் உயரமுள்ள ஒரு சதுரமான ஒரு காரியத்தை குறித்து நாம் இங்கே பார்க்கிறோம். இங்கே தமது ஜனங்களை சந்தித்த பழைய ஏற்பாட்டில் ஆண்டவர் உண்டாக்கின மகா பரிசுத்த ஸ்தலமும் சதுரமாகத்தான் ஆண்டவர் அமைக்க சொல்லியிருந்தார். கர்த்தரும் ஆட்டுக்குட்டியானவருமே அதற்கு ஆலயம். அங்கே ஆலயம் இல்லை, கர்த்தருடைய பிரசன்னம் ஆலயத்தில் மட்டுமல்ல முழு நகரத்திலுமே நிறைந்திருக்கக்கூடியதாக இருக்கிறது.
வெளிச்சம் கொடுக்க சூரியனும் சந்திரனும் அதற்கு வேண்டுவதில்லை என்று பார்க்கிறோம். தேவனுடைய மகிமையே அதை பிரகாசித்தது, ஆட்டுக்குட்டியானவரே அதற்கு விளக்கு. ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் அதன் வெளிச்சத்திலே நடப்பார்கள். பூமியின் ராஜாக்கள், பூமியின் ராஜாக்கள்னா அந்த நாட்களில் ரட்சிக்கப்பட்டவர்கள் தான் ராஜாக்களாக இருக்க முடியும். தங்கள் மகிமையையும் கனத்தையும் அதற்குள்ளே கொண்டு வருவார்கள். அந்த எருசலேம் நகரத்திற்குள்ளாக, சபையின் மணவாட்டியாக கருதப்படுகிற அந்த நகரத்திற்குள்ளாக, வாசம் பண்ணுகிற அந்த நகரத்திற்குள்ளாக கொண்டு வருவார்கள். அங்கே ராக்காலம் இல்லாதபடியால் அதன் வாசல்கள் பகலில் அடைக்கப்படுவதே இல்லை. உலகத்தாருடைய மகிமையையும் கனத்தையும் அதற்குள்ளே கொண்டு வருவார்கள். தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதிலே பிரவேசிப்பதில்லை. ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதிலே பிரவேசிப்பார்கள். அதனால் இந்த பூமியில் பாவத்தை தூண்டுகிற, பாவம் செய்கிற தீட்டுள்ளவர்கள், அருவருப்பானவர்கள், பொய்யர்கள் எல்லாரும் அக்னியும் கந்தகமும் எரிகிற கடலில் பங்கடைஞ்சதுனால ஒரு பரிசுத்த நகரமாக, ஒரு பரிசுத்த பூமியாக, ஒரு பரிசுத்த வானமாக ஆண்டவர் பூமியிலிருந்து அண்டம் முழுவதையும் ஆளுகிறவராக, நம்மோடு கூட வாசமாயிருந்து நம்மை நடத்துகிறவராக அவர் இருப்பார். அவருடைய வாசஸ்தலம் நம்மோடு கூட இருக்கும். அவரோடு கூட நித்திய நித்திய காலமாக நம்ம வாழுவோம். ஆதியில் ஆண்டவர் மனிதனை உண்டாக்குன போதே அவர்களோடு கூட சஞ்சரிக்கணும், அவர்களோடு கூட வாழணும்னு தான் உருவாக்கி இருந்தார். சத்துருவானவன் வஞ்சித்து பாவம் என்கிற பெரிய ஒரு கொடிய சுவரை நமக்கும் அவருக்கும் முன்பாக நிறுத்தி நம்மை ஆண்டவரிடத்திலிருந்து பிரித்து விட்டான். இப்பொழுது ஆண்டவருடைய நோக்கங்கள் முழுமையாக நிறைவேறின ஒரு புதிய வானம், ஒரு புதிய பூமியை நாம் இங்கே பார்க்கிறோம். சத்துரு தண்டிக்கப்பட்டு விட்டான். நாம் ரட்சிக்கப்பட்டு நாம் நம்ம ஆண்டவரோடு கூட அவர் இருக்கிற வண்ணமாகவே இருந்து அவரை தரிசித்து அவருடைய கரங்களினால் கண்ணீர் துடைக்கப்படுகிற, வேதனை இல்லாத, அலறுதல் இல்லாத, பசி இல்லாத, துக்கம் இல்லாத ஒரு வாழ்க்கையை சுதந்திரித்து கொள்ள முடியும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.